கோத்துக்கலாம், திருப்பிக்கலாம். Navarathri to all. Hi hello வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இப்போ வந்து நம்ம இந்த arali poo வச்சு நம்ம ஊசி வச்சு நல்லா வந்து கெட்டியாக வந்து அதை கோர்க்கலாம். அதில் வந்து சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அதை வச்சு பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக கோர்க்கலாம். அது எப்படி கோக்கலாம்னு பார்க்கலாம். ஏய் கோக்கலாம் பார்க்கலாம், சூப்பராக இருக்கே. இப்போ இந்த மாதிரி ஊசியில் நான் கோர்க்க போகிறேன். இந்த சைஸ் ஊசியில் நம்ம இதை கோர்த்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். அது ரொம்ப ஈஸி தான். இந்த பாருங்க, அவ்வளோதான். இப்போ ஒன்று போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இன்னொன்று போட்டோம்னா அந்த பூ வந்து வெளியில் வராமல் இருக்கும். அவ்வளோதான் பாருங்க. இப்போ இந்த பூ இருக்கு இல்லையா, இதை எடுத்து இந்த இடத்துல இப்படி குத்திட்டு இப்படி கொண்டு வந்துக்கணும். கையில் இப்படி இப்படி வச்சுக்கணும். இப்போ என்ன பண்ணணும்னா அடுத்த பூ இப்படி வரணும் இல்லையா, நம்ம பூவை வந்து திருப்பி கஷ்டப்படுத்தாம இந்த ஊசியை வந்து அப்படியே இப்படி திருப்பிக்கணும். புரியுறதா? இப்போ வந்து நாம இதே மாதிரி குத்திக்கலாம். இப்போ நாம அடுத்ததை இந்த மாதிரி குத்திக்கிறோம். பாருங்க எப்படி. இப்போ ஊசியை வந்து இப்படி திருப்பிக்கணும். இப்போ இதை இந்த பூவை இந்த பாருங்க இப்படி. இப்போ ஊசியை இப்படி திருப்பிக்கணும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து பூவை இப்படி வந்து நகர்த்தி நகர்த்தி கொண்டு வராமல் ஊசியை நம்ம திருப்பி கொண்டு வர்றதுனால என்ன ஆகுன்னா பூ வந்து ரொம்ப வீணா போகாம அப்படியே இருக்கும். இது தெரியறதா? இந்தோ இந்த மாதிரி இப்படி பண்ணிட்டு இப்படி திருப்பிக்கணும். எகெயின் வந்து அடுத்த பூவை இந்த மாதிரி கொத்துக்கணும். அப்படி நம்ம பூ வந்து இதே இதில் தான் எடுப்போம் நம்ம. இல்லைன்னா பூவை வந்து நீங்கள் இப்படி எடுத்து கோக்கணும், அப்புறம் இப்படி எடுத்து கோக்கணும். அப்படி இல்லாமல் நம்ம கை வாட்டமும் ஒரே வாட்டமாக வந்துடும். இப்போ கோத்துக்கலாம், திருப்பிக்கலாம். ஹா, சூப்பராக இருக்கே. கோத்துக்கலாம், திருப்பிக்கலாம். இந்த மாதிரி வந்திருக்கு பாருங்க. நம்ம அந்த மாதிரி நிறைய இந்த பூ எல்லாத்தையும் நம்ம பண்ணலாம். பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஊசியில் ஃபுல்லாக கோத்தப்புறம் இது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் திரும்பிக்கும். ஏன்னு கேட்டால் நம்ம ஊசி திருப்புறோம் இல்லையா அப்பப்போ, அதனால இந்த நூல் வந்து கொஞ்சம் திரும்பிக்கும். அதனால இதை வந்து பார்த்துட்டு இதை கரெக்டாக அப்படி எடுத்து விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்த தடவைக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பாருங்க பாருங்க இந்த மாதிரி இந்த நூலை அப்படியே பிரித்து விட்டுக்கணும். பாருங்க, ஆப்பாடா சூப்பராக கட்டியாச்சு. அப்படியே கும்முன்னு இருக்கு பாருங்க மாலை. அப்படியே எப்படி குண்டா இருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ரெண்டு நூலும் இருந்தது அப்படின்னா நம்ம சுவாமிக்கு போட்டுட்டு அப்படியே நம்ம இதை வந்து கட்டுறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். அப்படியே நம்ம வந்து படத்தில் போட்டு அப்படியே வந்து கட்டலாம். இப்போ இந்த மாதிரியெல்லாம் கோத்துட்டு இது பண்ணிங்கன்னா நம்ம navarathri டைமில் நம்ம வந்து durga, lakshmi, saraswthi நம்ம கொலு வைக்கும்போது பொம்மைகள் இருக்கும் இல்லையா, அந்த கொலு சுவாமிக்கு நம்ம போடலாம். ஆட்டில் உள்ள படத்துக்கும் போடலாம். நம்ம யூஸ்வலாக வச்சிருக்க சுவாமி கிட்ட வச்சிருக்கிற படத்துக்கும் போடலாம். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க, செமையா இருக்கு. இந்த மாதிரி பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
நீங்களும் இந்த மாதிரி வந்து இதை ட்ரை பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வந்து நம்ம இந்த arali poo வாங்கினோம் அப்படின்னா அம்பாளுக்கு வந்து ரொம்பவே விசேஷமான பூ இது arali poo அப்படிங்கிறது. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. Navarathri, happy Navarathri to all. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் எனக்கு கோக்கிறதுக்கெல்லாம் பொறுமை இல்லைப்பா, நான் அப்படியே கையில் கடகடன்னு கட்டிடுவேன் அப்படின்னா அதையும் இப்போ நான் கொஞ்சம் கட்டி காமிக்கிறேன் பாருங்க. பூ கட்டுறோம் எல்லாருக்குமே தெரியும். இப்போ உள்ள ஜென்ரேஷன்ல கொஞ்சம் நிறைய பேருக்கு தெரியல. இப்போ நம்ம ஈஸியாக பூ கட்டவும் கட்டலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து கொஞ்சோண்டு இதில் வந்து கட்டி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இதுக்கும் இந்த மாதிரி வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு முடிச்சு ஒன்று போட்டோம் அப்படின்னா வெளியில் வராமல் இருக்கும். அது எல்லா பூ கட்டும்போது நம்ம வந்து பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு முடிச்சு ஒன்று போட்டுக்கலாம். அந்த காலத்துல எல்லாம் நார் வச்சு கட்டுவோம், அது ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நான் மேலே ரெண்டு கீழே ரெண்டு வச்சு கட்டினோம்னா நல்லா வந்து திக்காக வந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு உள்ளது மட்டும் எக்ஸ்ட்ராவாக இன்னொரு முடிச்சு போட்டுக்குவோம். பாக்கிக்கெல்லாம் ஒன்று ஒன்று போட்டால் போதும். இந்த ஃபஸ்ட்டு உள்ளதுக்கு மட்டும் ரெண்டாக போட்டுக்குவோம், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கும். அவ்வளோதான். இந்த பாருங்க, இது கட்டின்னு இருக்கேன் பாருங்க, இதுவும் நல்லா வரும். இந்த மாதிரி கட்டினீங்கன்னா நல்லாவே வரும், ஈஸியாகவும் கட்டலாம். பட் ஒரு சிலருக்கு கட்ட வராது அப்படிங்கிறவங்களுக்கு கோர்த்து பண்ணிக்கலாம். அதுக்கு தான் நான் கொஞ்சோண்டு கோர்த்து காமிச்சேன். கட்ட வரலன்னா கோத்துக்கலாம். நாங்கள்லாம் கிராமத்திலே இருந்ததுனால நிறைய அந்த பூ கட்டுறதெல்லாம் எக்கச்சக்கமாக கட்டுவோம். கனகாம்பரம், டிசம்பர், மல்லி எல்லாமே வந்து கிராமத்துல நிறைய நாங்கள் வந்து பூ கட்டுவோம். இந்த மாதிரி விசேஷ நாளில் சுவாமிக்கு கட்டினாலும் சரி, வீட்டில் தலைக்கு வச்சுக்கிறதுக்கும் வந்து நிறைய வச்சுக்குவோம் தலையில. அவ்வளோதான். ஆக்சுவலாக கோக்கிறத விட இது கூட கொஞ்சம் ஈஸி தான். எதுவுமே நமக்கு கற்றுக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் கற்றுக்கிட்டு முடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாகிடும் உங்களுக்கு. இப்போ பாருங்க, இந்த மாதிரி இதையும் கட்டி முடிச்சாச்சு பாருங்க. அவ்வளோதான். இது கட்டினது, இது வந்து கோர்த்தது. என்ன இருந்தாலும் இந்த கோர்த்தது கொஞ்சம் திக்காக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம கட்டினதை விட கோர்த்தது இன்னும் கொஞ்சம் திக்காகவே இருக்குது. கதம்ப மாதிரி ட்ரை பண்ணேன். பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் சாமந்தி, கொஞ்சம் ரோஸு, கொஞ்சம் அரளி அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணேன். கொஞ்சம் பூ இருந்தது, சரி பண்ணலாமேன்னு இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணேன். சூப்பர். இப்போ இந்த தாம்பாளத்தில் வைக்கிறேன் பாருங்க. இது வந்து கையால் கட்டினது. இது இது பார்த்தீங்கன்னா கோர்த்தது, ஊசி நூல் வச்சு கோர்த்தது. இது பார்த்தீங்கன்னா சும்மா எல்லாத்தையும் சேர்த்து கதம்பமாக ஒன்று ட்ரை பண்ணேன். அவ்வளோதான். இப்போ இந்த பூவை ஒரு தாம்பாளத்தில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இதை வந்து கையால் கட்டின arali poo மாலை. இது வந்து கதம்பமாக கொஞ்சம் அரளி, கொஞ்சம் ரோஸு, சும்மா நடுவில் கொஞ்சோண்டு மறுக்கு வந்து வச்சேன், அது போட்டிருக்கு. இப்போ இது வந்து நம்ம ஊசியில் கோர்த்தது, அப்படி நூல் வச்சு ஊசியில் கோர்த்தது. Happy Navarathri to all. இதான் மாலை கட்டுற வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க வெவ்வேறு கலரில். நன்றி, வணக்கம்.